Salem மாவட்டம் ஆத்தூர் ரயிலடி தெருவில் டாஸ்மாக் மதுக்கடை உள்ளது. இதனருகே தனியார் மருத்துவமனை, அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் உள்ளன. குடிமகன்கள் போதையில் நடு ரோட்டில் ரகளையில் ஈடுபடுவதால் பள்ளி மாணவ, மாணவிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மதுக்கடையை உடனே அகற்றக்கோரி தவெக சார்பில் ஆத்தூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன், கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டாஸ்மாக் மதுக்கடையை அகற்றாவிட்டால் குடும்பத்தோடு வந்து மதுக்கடையில் மது குடிப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர். இதில் பள்ளி சீருடையில் மாணவிகள் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், டாஸ்மாக்கை இழுத்து மூடக் கோரி ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். இது ஆரம்ப ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். இது ஆரம்ப ஆர்ப்பாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். துணை துடைப்போம், துணை துடைப்போம். தாய்மார்களின் கண்ணீர் துணை துடைப்போம். துணை துடைப்போம், துணை துடைப்போம். தாலியை காத்திடுவோம். எங்கள் தாய்மார்களின் தாலியை காத்திடுவோம். காத்திடுவோம், காத்திடுவோம். எங்கள் தாய்மார்களின் தாலியை காத்திடுவோம். காத்திடுவோம், காத்திடுவோம். எங்கள் தாய்மார்களின் தாலியை காத்திடுவோம்.